ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஆடிப்பட்டம் வருது. விதைகள் போட்டு நம்ம நாற்றுகள்லாம் உருவாக்குவோம். அந்த நாற்றுகள் நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு கரைசல் தான் தயாரிக்க போகிறோம். அந்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு வெளியே இருந்து எந்த பொருட்களும் வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் கிடைக்கிற வெங்காயத்தோல் போதும். இப்போ அந்த வெங்காயத்தோல் கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கையளவு வெங்காயத்தோல் எடுத்திருக்கேன். வெங்காயத்தோலில் potassium, calcium, magnesium, copper, iron உட்பட ஏராளமான மைக்ரோநியூட்ரியன்ஸ் இருக்குது. இந்த ஒரு கை வெங்காயத்தோலுக்கு நான் ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். இந்த வெங்காயத்தோலை ஊற வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கு. வெங்காயத்தோலில் உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கியிருக்கும். இதை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டானிக் மாதிரியே இருக்குது. இந்த வெங்காயத்தோலை கையினால் நல்லா பிசைஞ்சிட்டு அந்த சக்கையெல்லாம் வெளியே எடுத்துடலாம். அந்த சக்கையை கம்போஸ்ட் பின்னில் போடலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பெரிய செடிக்கு உரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி கரைசல் தயாரித்து ஏற்கனவே கத்தரி நாற்றுகளுக்கு கொடுத்து நான் ஷார்ட் வீடியோ வெளியிட்டிருக்கேன். ஒரு வாரத்திலே நம்ம கத்தரி நாற்றுகள் அசுர வளர்ச்சி அடைஞ்சிது. இந்த கரைசலை நாற்றுகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரிய செடிகளுக்குமே வாரம் ஒரு தடவை கொடுக்கலாம். செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இப்போ இந்த வெங்காய கரைசல் கூட இன்னும் ஒரு லிட்டர் தண்ணி நம்ம கலந்துக்கிடுறோம். கணக்குக்கு மொத்தம் ரெண்டு லிட்டர் கரைசல் நம்ம தயாரிச்சிருக்கோம். இப்போ நம்ம நாற்றுகளுக்கு கொடுத்துடலாம். நாற்றுகளுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை கிளறிட்டு தான் கொடுக்கணும். நம்ம எந்த உரம் கொடுத்தாலுமே மண்ணை கிளறிட்டு கொடுத்தாதான் நம்ம கொடுக்குற கரைசலோட பலன் செடிக்கு கிடைக்கும். சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டோம். கொஞ்சம் பொறுமையாக கிளறணும். ஏன்னா நாற்றுகள் இருக்குது, வேறு அடிபடாமல் மெதுவாக கிளறணும். நல்லா கிளறி விட்டால் தான் மண் ஒரு காற்றோட்டத்தன்மைக்கு போகும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த மாதிரி பொறுமையாக கிளறி விட்டுட்டு கரைசலை கொடுக்கலாம். நம்ம எந்த நாற்றுகள் முளைக்க போட்டு வச்சுருந்தாலுமே கொடுக்கலாம். நம்ம ஆடிப்பட்டத்துக்கு நம்ம நிறைய நாற்றுகள்லாம் போடுவோம். எல்லா வித நாற்றுகளுக்குமே கொடுக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக ஊற்றி விடணும். அந்த நாற்றுகள் மேலே படுற மாதிரியும் நான் ஊற்றி விடுறேன் பாருங்கள். நாற்றுகள் மேலே ஊற்றுறதுனால பூச்சி தாக்குதல்லாம் இருக்காது. இப்போ நல்லா தேவையான அளவு ஊற்றி விடுறோம். இதில் நிற்கிறது வந்து கிருணிப்பழ செடி, நாட்டு கிருணிப்பழம் வெரைட்டி. நம்ம கார்டனுக்கு இது வரைக்கும் நான் வெளியே இருந்து எந்த உரங்களுமே வாங்கி பயன்படுத்தினது கிடையாது. புண்ணாக்கு மட்டும் நான் வெளியே இருந்து வாங்குகிறேன். தேவைப்பட்டால் எப்போமாவது மாட்டு சாண உரம் மட்டும் வாங்குவேன். மற்றபடி கடையிலேருந்து இந்த உயிர் உரங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, Pseudomonas box phospho bacteria, potash bacteria, rhizobium, அந்த மாதிரி எதுவும் பயன்படுத்தினது கிடையாது. சீவீடு கூட இது வரைக்கும் நான் பயன்படுத்தினதில்லை.
நாற்றுகளுக்கு அந்த வெங்காயத்தோல் கரைசலை கொடுத்து கரெக்டாக நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த நாற்றுகளில் ஒரு பெரிய வித்தியாசத்தை நான் பார்த்தேன். அதனால தான் வீடியோவாக வெளியிட்டுலான்னு எனக்கு தோணிச்சு. இப்போ அந்த நாற்றுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கிருணிப்பழ நாற்றுகளை பாருங்கள், இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் தெரியுது. இலைகள்லாம் ஷைனிங்காக பெருசாக இருக்குது. நம்ம கத்தரி நாற்றுகளை பாருங்கள், என்னாலே நம்ப முடியல. இலைகள் நல்லா பெருசாக இருக்குது. செடியை பார்க்குறதுக்கும் நல்ல பளபளன்னு இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இந்த வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இயற்கை உரங்கள் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு. கெமிக்கல் உரங்களை ஏன் தான் பயன்படுத்துகிறாங்களோன்னு எனக்கு கூட சில நேரத்தில் ரொம்ப கவலையாக கூட இருக்கும். உங்களுக்கு வெங்காயத்தோல் நிறைய கிடச்சிதுன்னா மண்ணோட சேர்த்து நல்லா மக்க வச்சுட்டு அதை மண்கலவையாக பயன்படுத்தி அதில் வந்து நீங்கள் விதைகள் முளைக்க போடலாம். அதில் வளர்கிற நாற்றுகள் வந்து நல்ல வேகமாக நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளரும். இது என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வெங்காய கரைசலும் தயாரித்து நீங்கள் ஆடிப்பட்டத்து நாற்றுகளுக்கு பயன்படுத்துங்க. இயற்கை உரங்களோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா அந்த உரங்களை நம்ம முறையாக பயன்படுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.